Hello friends, welcome to government job ideas. So மாவட்ட நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு ஆறு டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ பியூனு, கிளர்க்கு, Office Assistant இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாத நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அரியலூர் மாவட்டத்திலிருந்து பாருங்கள், மாவட்ட நீதிமன்றத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ முதல் மாவட்டமாக வந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேர்காணல் மூலம் தான் வந்து தகுதியான நபர்களை வந்து நாங்கள் தேர்வு செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, நேர்காணல் மட்டும் வந்து இருக்கும். மொத்தமாக ஒரு ஆறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது Chief Legal Aid Defence Counsel category, Deputy Chief Legal Aid Defence Counsel, அதுக்கப்புறம் Assistant Legal Aid Defence Counsel, Office Assistant, clerk, data entry operator, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் பியோன் கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. அந்தந்த கேட்டகரி வைஸாக உங்களுக்கான வேகன்சியுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு மூணு வேகன்சி, ஆறு வேகன்சி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஆஃப்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏ இதில் டேட்டுமே கொடுத்துட்டாங்க. ஃபோர்டீன்த் ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஏஜ் வந்து பாருங்கள், இருபத்தோரு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இந்த கேட்டகரிக்கு மட்டும் வந்து பாருங்கள், ஸோ நீங்கள் வந்து லோக்கல் ரெசிடெண்ட்டாக வந்து இருக்கணும். அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், அந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கணும். சீஃப், டெப்டி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஸோ ஒரு டென் இயர்ஸ், செவன் இயர்ஸ் இந்த மாதிரி வந்து அந்த கிரிமினல் லா பற்றி உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரிக்கெலாம். Office Assistant கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் பேசிக்கான வேர்ட் ப்ராசஸிங் ஸ்கில்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து இருக்கணும். குட் டைப்பிங் ஸ்பீடு வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. So file maintenance, processing knowledge இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நாலேஜெலாம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். Written and verbal communication skills வந்து நல்லா இருக்கணும். Word and data processing abilities நல்லா உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் குட் டைப்பிங் ஸ்பீடு நல்லா உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீடுமே வந்து இருக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் பியோன் கேட்டகரிக்கெலாம் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு க்ளீனிங்காக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த மாதிரி ரிலேட்டடான ஒர்க்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இல்லைனா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒர்க்கோட ப்ரொஃபைலுமே கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பாருங்கள்.
ஓகே, இந்த வேலைக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு சீஃப் லீகலுக்குலாம் வந்து உங்களுக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் இருக்கும். டெப்டி சீஃப் லீகலுக்குலாம் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம். அதேமாதிரி அசிஸ்டன்ட் லீகலுக்குலாம் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம். கிளர்க்குக்கெலாம் வந்து பாருங்கள் பன்னெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும். ஆஃபீஸ் பியூனுக்குலாம் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் செலெக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ இல்லைனா ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கான இன்டிமேஷன் எல்லாமே வந்து இமெயில் வழியாக நாங்கள் வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இன்டர்வியூ டைமில் நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெரிஃபிகேஷன்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கீழே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி சீஃப், டெப்டி, அசிஸ்டன்ட் லீகல் இதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து யூஸ் பண்ணணும். கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு Office Assistant, clerk, so peon இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டல் கவர் என்வலப் கவரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு நீங்கள் கரெக்டாக அதை மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.